இத்தனை வருஷமாக வந்து வந்து ஒரு மனம் சலிப்போட கசப்போட தான் ஜபத்துக்கு வந்துட்டு போவேன். ஆனால் இந்த இந்த நாற்பது நாளும் மிகுந்த சந்தோஷத்தோடு கூட மிகுந்த சந்தோஷத்தோடு கூட இந்த ஆலயத்துக்கு வந்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிகுந்த சந்தோஷத்தோடு கூட காலையில் வியாபாரத்துக்கு போவேன். போனேன்னா ஒரு பத்து மணிக்கெல்லாம் தான் வீட்டுக்கு வர முடியும். அங்கேருந்து வந்துட்டு குளிச்சுக்கிட்டு சட்டையெல்லாம் மாற்றிக்கிட்டு இங்கேருந்து வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகிடும். கரெக்டாக பதினொன்று, பத்தே முக்கால், பதினொன்று ஆகிடும். சில நேரத்தில் பதினொன்னே காலுக்கு கூட வந்திருக்கிறேன். ஆனால் இந்த போயிட்டு எப்படியாவது அந்த ஜெபத்தில் கலந்துக்கணுமேனு ஒரு ஆர்வம் மனசில், ஒரு ஒரு அது ஒரு எண்ணங்கள் அதிகமாக வந்துடும் எனக்கு. அங்கேருந்து ஒடியாருவேன் வேகமாக, எங்கே முடிஞ்சிட போதோ அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் வந்து தான் இந்த நாற்பது நாள் செய்தியிலையும் நான் வந்து கல நாற்பது நாள் வரல, நான் முப்பத்தெட்டு நாள் தான் வர முடிஞ்சது. பாருங்கள், அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் நாள் பாவம் இரும்பு எழுத்தாணினாலும் வைரத்தின் நுனியினாலும் எழுதப்பட்டு அவர்களுடைய இருதயத்தின் பலகையிலும் உங்கள் பலிபீடங்களுடைய கொம்புகளிலும் பதிந்திருக்கிறது. பாவம் எனக்குள்ளார இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. பாவம் பாவம் எனக்குள்ளார இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாதுமா. அவர் என்ன சொல்றாரு? உதட்டை பிதுக்கினாலே பாவம் சொல்றாரு. ஒருத்தரை பார்த்து உதட்டை பிதுக்கினாலே பாவமா. அப்படி இருக்கும்போது இங்கே எங்கெங்க இங்கே எப்படியெல்லாம் இருக்கான், பாவம் இரும்பு எழுத்தாணியினாலும் வைரத்தின் நுனியினாலும் எழுதப்பட்டு அவர்களுடைய இருதயத்தின் பலகையிலும் உங்கள் பலிபீடங்களின் கொம்புகளிலும் பதிந்திருக்கிறதா. இங்கே இந்த இடத்துலலாம் பதிஞ்சிருக்கு இவங்களுடைய பாவம் என்னன்னு அவங்களுக்கு தெரியுமா. அது வந்து இங்கெல்லாம் எழுதி பதிய வச்சிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பாவம் செய்யக்கூடாது. மனுஷர்கள் என்ன செய்யக்கூடாது? பாவம் செய்யக்கூடாது. பாவத்தின் மத்தியில ஓடக்கூடாது. பாவமே ஒரு இச்சையை, ஒரு அதாவது என்ன, ஒரு அழகா இருக்கு, அது நமக்கு வேணும் அப்படின்ட்டு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது இச்சை, உலகத்தினுடைய பாவம், உலகத்தினுடைய காரியத்துக்கு ஆசைப்படக்கூடாது அப்படின்னு பேசினாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே அன்னைக்கே வந்து மனுஷனை தேவன் வஞ்சிக்கலாமா, மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா, தசம பாகம் காணிக்கையிலும் வஞ்சித்தீர்கள், இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி தசம பாகத்தை குறித்து பேசினாங்க. நான் அப்போ வந்து ஒரு ஒரு முடிவு எடுத்தேன். என்னென்னா, வருகின்ற ஒன்றாம் தேதியிலிருந்து, அதாவது வருகின்ற வருஷத்திலிருந்து சரியாக தசம பாகத்தை ஆண்டவருக்குன்னு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கர்த்தருடைய ஆவியிலே உள்ளான மனுஷனால் வல்லமையாய் பலப்படவும், இருதயத்தில் இயேசு கிறிஸ்து விசுவாசமாய் இருக்கவும், நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிற்கவும், சகல பரிசுத்தவான்களோடும் கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலம் நீளம் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து நீங்கள் கர்த்தருடைய ஆவியிலே உள்ளான மனுஷனில் வல்லமையால் பலப்படணும். எப்படி எப்படி பலப்படுறது? அண்ணா அன்னைக்கு சொன்னாரு, சொன்னாங்கல்ல, ஆண்டவர் ஐயா பேசுனாங்கல்ல, எப்படி பலப்படணும்? சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளம் அகலம் உயரம் இன்னதென்று உணர்ந்து. ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்? மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தி நமக்காக மரிக்கப்பட்டாரே, நமக்காக அடிக்கப்பட்டாரே, அதை நினைத்து என்ன செய்யணுமா? மனுஷருக்குள்ளாக அன்பாகவும் என்ன பாசத்தோடும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு பேசினாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான் என்று யோவான் ஸ்நானனை குறித்து பேசினாங்க. கோடாரியானது மரங்களின் வேர் அருகே வைத்திருக்கிறது, கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும், தூற்றுக்குடை அவர் கையில் இருக்கிறது, பதரையோ அக்கினியினாலே சுட்டெரிப்பார் என்று. அந்த எனக்கு அதிகமாக வந்து இந்த வருஷத்தில் சுவிசேஷம் சொல்லக்கூடிய செய்தியை தான் எனக்கு அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஐயா கிட்ட ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கேன் இந்த வருஷத்தில், ஐயா எனக்கு வந்து இந்த சுவிசேஷம் சொல்லக்கூடிய வார்த்தைகளே எனக்கு வந்துக்கிட்டு இருக்கு, வார்த்தை எங்கே போய் இது பண்ணாலும் அந்த சுவிசேஷத்தை குறித்து தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறேன். இங்கே பார்த்தாலும் அன்றைக்கி முப்பதாம் நாள் அதை குறித்து தான் பேசினாங்க. எப்படின்னா, கோடாரியானது மரங்களின் வேறு அருகே வைத்து வைத்து வைக்கப்பட்டு இருக்கிறது, கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஒருவரை வந்து நம்ம கனி கொடுக்கணுமா? யாருக்காக? ஆண்டவருக்காக கனி கொடுக்கிறவர்களாக இருக்கணுமா? கனி கொடுக்கலன்னா அந்த மரத்துக்கு கீழே என்ன இருக்கான்? கோடாரியானது இருக்கான். வேறு அருகே வெட்டப்பட்டுருவாங்க, வெட்டப்பட்டு அக்கினியிலே போடப்படுமா. அப்போ நம்ம பதரா இருக்கக்கூடாது, பதரா இருக்கக்கூடாது. ஏன்னா தூற்றுக்குடை வந்து அவர் கையில் இருக்கு. தூற்று.